ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு பயணம் வந்து எங்கேருந்து எந்த பக்கம் வரைக்கும் போகிறோம் அப்படின்னா, அதாவது மணமகன் வீட்டிலிருந்து முத்துக்குமாருடைய திருமணத்தை ஒட்டி திருமண சுப நிகழ்ச்சிகளுக்காக வேண்டி நம்ம வாழை அது வந்து தோட்டத்தில் போய் நம்ம எடுக்க போயிட்டுருக்குறோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலப்பாவூர் வழியாக செல்லக்கூடிய ஒரு சாலை. அதாவது தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்துலேருந்து பாவூர்சத்திரம் ரயில் நிலையம், அதிலிருந்து ஒரு வலதுகை பக்கமாக செல்லக்கூடிய ஒரு பிளேஸ், அதுதான் வந்து மேலப்பாவூர் சாலை. இப்போ அந்த பக்கம் தான் வண்டி போயிட்டுருக்குது. நம்ம கூட வாரது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆறுமுகசாமி மற்றும் படையப்பா மாமா, அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டுருக்காங்க. ஒரு ஜாலியான ஒரு விழாக்கு தான், நல்லா இருக்க போகுது, ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு நேச்சுரலான பிளேஸில் நல்ல ஒரு தென்காசி காற்று ஜிலு ஜிலுன்னு வீசக்கூடிய ஒரு காற்று நிறைந்த பகுதியில் இயற்கை எழில் நிறைந்த ஒரு இடங்களுக்கு மத்தியில் வந்து போயிட்டுருக்குறோம். ஸோ வாழை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து மணப்பந்தலில் அப்புறம் வந்து திருமண வரவேற்புல நடக்கக்கூடிய இடங்களில் வந்து கொண்டு போனோம். இதான் சகோதரர் ஆறுமுகசாமி மற்றும் படையப்பா மாமா இவங்க இருக்கிறாங்க. இது டெம்போ வந்து ஓட்டு போகிறது யாருன்னா கௌதமன் சகோதரர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முத்துக்குமார் அவர்களுக்கு இனிய திருமண நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க, வாழ்க வளமுடன். ஸோ இப்போ வந்து அப்படியே அந்த அந்த பக்கமாக போயிட்டுருக்கோம். ரயில்வே லைன்லாம் தாண்டி ரைட் ஹேண்ட் சைடு போயிட்டு நிறைய டேர்னிங்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து எந்த பிளேஸ்க்கு போகணும் அப்படின்னா முத்துமாலைபுரம் போகணும். முத்துமாலைபுரமும் நம்ம தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான பிளேஸ் தான். ஸோ இதனுடைய வீடியோ வந்து நல்ல ஒரு ஹாப்பியான விழாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு காணொளி சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.